இப்ப 100 நாள் வேலை திட்டத்தை நாம வந்தா என்ன செய்ய போறோம்? 100 நாள் வேலை திட்டம் இருக்கும். அரசு எவ்வளவுடா கொடுக்குது? 300 ரூபா கொடுக்குதா? சரி கொடு. 8 லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு இந்த அரசு, கடங்கார பையன் நாடு, 1000 ரூபா குடும்ப தலைவிக்கு கொடுக்குறேன், கல்லூரிக்கு போற பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறேன், அப்புறம் அதை கொடுக்குறேன். எங்கேருந்து கொடுக்குற? எங்கேருந்து கொடுக்க? உங்களுக்கு வெக்க மான சூடு சொன்ன எதுவுமே கிடையாதா? என் காசை எடுத்து எனக்கு கொடுக்கறதுக்கு அது கலைஞர் உதவித்தொகை, கலைஞர் உரிமை தொகை. அது என்ன கலைஞருக்கு என்ன உரிமை இருக்கு அந்த தொகையில? கலைஞர் உரிமை தொகை எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்தது? நீங்க ராஜராஜ சோழன் பரம்பரை, அந்த மன்னர் வந்து சொத்தப்புறா வித்துவிட்டு எனக்கு காசு கொடுக்குறேன் நீ 1000 ரூபா. என்ன ஆத்தால பண்ணிட்ட எடுத்து எங்க சொந்தக்காரைய மாமச்சனை குடிக்க வச்சு கெடுத்து அவன்கிட்ட இருந்து காசை பறிச்சு ஆண்டு ஒன்றுக்கு 45,000 கோடி வசூலிச்சு அந்த காசுல 1000 ரூபாய் கொடுக்குற. அதான் ரெண்டு கிளவி பேசிட்டு போகுது, மாசமானா 1000 ரூபாய் கொடுப்பாங்களாமேன்னு. இனிமே நாங்க எங்க, நம்ம எங்க மாசமாகிறது அப்படின்ட்டு இந்த வயசான கிழவி நிலம் நிலம் பேசிட்டு போகுது. ஒரு மீம்ஸ் போட்டிருக்கான் ஒரு தம்பி. இப்ப பிரமாதமா சிந்திக்கிறான். வியாபாரிகள் எல்லாம் பொருளுக்கு விலை தள்ளுபடி பண்ணா ஆடி தள்ளுபடி, அதே வியாபாரிகளுக்கு நாட்டை கூறு போட்டு வித்தா அது மோடி தள்ளுபடின்னு. அது நிறைய சிந்தனையாளர்கள் உருவாயிட்டாங்க நாட்டில். இப்ப நம்ம என்ன செய்யணும்னா 100 நாள் வேலை திட்டத்தை வச்சுக்கிறோம். சரி, அரசு கொடுக்க 300 ரூபாய் கொடுத்துறோம். ஆனால் அந்த அலுவலகங்களை, கிராம பஞ்சாயத்து அலுவலகங்கள்ல 100 நாள் வேலைக்கு வர்ற பெண்கள்கிட்ட வந்து அந்த அவங்க கிட்ட அவங்க பெயர்கள் எல்லாம் எழுதி வச்சுக்கிறோம். அப்போ ஒரு விவசாயி கரும்பு வெட்டுறதுக்கு ஆள் தேவைப்படுது, அல்லது நெல்லருக்கு ஆள் தேவைப்படுது, அல்லது வாழைக்கு தோகைகளுக்கு ஆள் தேவைப்படுது. சரி இருக்கு, அப்ப தேவைப்படுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அப்ப பதிவு பண்ணணும். பதிவு பண்ணணும். பதிவு பண்ணி எனக்கு 50 பேர் தேவைன்னா 50 பேரை பதிவு பண்ணிட்டா அவர் வண்டி அனுப்பி அங்க அனுப்பிடுவார். அப்ப நிலத்துல போய் இவங்க வேலை செய்வாங்க. காலையிலிருந்து மதியம் வரைக்கும் வேலை செய்வாங்க. வேலை செஞ்சுட்டு வெளியேறும் போது, வரப்புல வெளியேறும் போது விவசாயி 500 ரூபா கொடுத்துருவார். நேரம் இந்த அலுவலகத்துக்கு வந்தா இவங்க 300 ரூபாய் கொடுத்துருவாங்க. அப்ப 800 ரூபாயோட என் மக்கள் வீட்டுக்கு போவாங்க. வறுமை உழையும், வறுமை ஒழியும், உற்பத்தி பெருகும், விளைச்சல் பெருகும், நாட்டுல உணவு தட்டுப்பாடு வராது. நீ வெங்காய விலை ஏறி போச்சுன்னா அதுக்கு இந்த வெங்காயங்கள் தான் காரணம். நீ எனக்கு ஓட்ட போடு, எனக்கு ஓட்ட போட்டு விவசாய சின்னத்துல வெள்ள வையே, நாட்டை எப்படி உயர்த்தி காட்டுறேன்னு பாரு.